எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு பழங்குடியின பெண்கள் இருக்காங்க. அந்த பெண்கள் அவங்க வாழ்நாளில் ஒரே முறை தான் குளிப்பாங்களாம். அதிசயமாக இருக்குல்ல? அந்த பெண்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சில பழங்குடி மக்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து அந்த மற்றவங்க மாதிரியோ இல்லை நம்மளே மாதிரியோ அந்த நவீனத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க. அந்த புது மாதிரியான முன்னேற்றங்கள்லாம் அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. விரும்பாமல் நம்மளை விட்டு ஒதுங்கி அவங்க த தங்களுக்காக உள்ள அந்த பண்டைய அவங்க அவங்க முறை இருக்குல்ல, அவங்க முறைப்படி தான் வாழ்கிறதுக்கு வந்து பிரியப்படுவாங்க. அந்த மாதிரி தான் பல பழங்குடியினர் வந்து இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியே அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணி வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு அரசாங்கமும் பல உதவிகளை செய்யுதுங்க. ஆப்பிரிக்காவிலேங்க, ஆப்பிரிக்காவில் வடக்கு நமீபியாவில் பல வருஷங்களாக பல நூற்றாண்டுகளாக அங்கே வந்து ஹிம்பாங்கிற ஒரு பழங்குடியினர் வந்து வாழ்கிறாங்க. அவங்கள பற்றி தான் இந்த காணொலிங்க. அவங்க வந்து அந்த அவங்க இனத்தில் வந்து அந்த பெண்கள் இருக்காங்கல்ல, பெண்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை தான் குளிப்பாங்களாம். ரொம்ப அதிசயமாக இருக்குல்ல? அதை பற்றி நம்ம இப்போ ஏன் அவங்க அந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இந்த பழங்குடி இனத்தவர் வந்துங்க விவசாயம், கால்நடை வளர்த்தது, அது இல்லாமல் வேட்டையை வந்து சிறந்தவங்களாம், ரொம்ப திறமையானவங்களாம். இந்த ஹிம்பா பழங்குடியினர் வந்து சுமார் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க. சரி, இவங்க வந்து குளிக்காமல் இருக்காங்க. குளிக்காமல் இருக்காம குளிக்காமல் இருக்கிறதுனால உடம்புல வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுரும்ல. இப்போ பாருங்க, இப்போ நம்மெல்லாம் வந்து ஒரு நாள் குளிக்காமல் இருந்தாலே கஷ்டமாக இருக்குது. இவங்க குளிக்காமல் இருந்தால் உடம்புல வந்து பிரச்சனை ஏற்படும்ல. அதனால் அந்த மாதிரி ஏற்படாமல் இருக்க புகை குளியல் அப்படின்னு சொல்லி ஒரு முறை வச்சுருக்காங்க. அதை பயன்படுத்திக்கிறாங்க. அது மூலமாக அவங்களுக்கு வந்து கிருமி தொற்றோ பாக்டீரியாவோ எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறாங்க. பெண்கள் வந்துங்க அந்த உடம்பு நாற்றம் ஏற்படாமல் இருக்கணும்ல, குளிக்காமல் இருக்காங்க. குளிக்காமல் இருக்கும்போது நாற்றம் ஏற்பட்டுரும்ல. அந்த நாற்றம் வராமல் இருக்க மூலிகையெல்லாம் போட்டு ஒரு நீராவி குழி என்று ஒரு முறை வச்சுருக்காங்களாம். அந்த முறையில் வந்து பார்த்து பாதுகாத்துக்கிறாங்க. இவங்க வந்து இவங்க வாழ்க்கை வந்து பெரும்பாலும் கால்நடையை நம்பியே இருக்குது. விவசாயம், விவசாயத்தை விட்டால் கால்நடையை நம்பி தான் இருக்குது. அந்த பசு மாடுகள்லாம் இருக்கிற பசுமாட்டில் பால் கறக்கிற வேலையை கூட இந்த குல பெண்கள் தான் அதிகமாக செய்கிறாங்க. சரிங்க, வேறொரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.